அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று நாம் கியாமத்து நாளின் மாபெரும் 10 அடையாளங்களில் முதலாவதான புகை மூட்டத்தை பற்றி கண்டோம். இன்று இரண்டாவதான தஜ்ஜாலை பற்றி காண்போம். 10 அடையாளங்களில் தஜ்ஜால் என்பவனின் வருகை முக்கியமானதாகும். நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின் வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி நமது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் விட்டதில்லை. நிச்சயமாக நானும் அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹா, புகாரி. தஜ்ஜாலின் அங்க அடையாளங்கள் பற்றி காண்போம். அவன் ஒரு கண் ஊனமுற்றவனாக இருப்பான். அது எந்த கண் என்பதில் இருவிதமான ஹதீஸ்கள் வந்திருந்தாலும் அவனது ஒரு கண் ஊனமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒற்றை கண்ணனாக இருப்பவனெல்லாம் தஜ்ஜால் என்று முடிவு செய்துவிடக்கூடாது. அவனை பற்றி இன்னும் பல அடையாளங்களும் உள்ளன. ஒரு கண் ஊனமான தஜ்ஜாலின் மற்றொரு அடையாளம் அவனது இரு கண்களுக்கிடையே காஃபிர் என எழுதப்பட்டிருக்கும். அதை அனைவரும் படிக்கும் வகையில் அந்த எழுத்துக்கள் பளிச்சென்று தெரியும். ஊனமுற்ற கண்ணின் மூக்கை ஒட்டிய ஓரத்தில் கடினமான சதைக்கட்டி ஒன்று தென்படும் எனவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஸ்லிம் 1723. ஒரு கண் ஊனமுற்றிருந்தாலும் ஊனமடையாத மற்றொரு கண் பச்சை நிற கண்ணாடி கற்கள் போன்று அமைந்திருக்கும் எனவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அஹ்மத் 20220. அவன் அதிக வெண்மை நிறமுடையவனாக இருப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அஹ்மத் 2707, 2041. தஜ்ஜால் இனிமேல் பிறந்து வரப்போகிறானா அல்லது முன்பே பிறந்து பிற்காலத்தில் வெளியே வருவானா? இதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தஜ்ஜாலை சந்தித்த விபரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தபோது அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்துள்ளார்கள். எனவே அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு முன்பிருந்தே இந்த உலகில் இருந்து வருகிறான் என்பதை நாம் நம்பியாக வேண்டும். இந்த ஹதீஸில் தஜ்ஜால் பற்றிய அதிக விபரங்கள் கிடைப்பதால் இன்ஷா அல்லாஹ் விரைவில் தனி வீடியோவில் இதை பற்றி காண்போம். தஜ்ஜால் முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவனாகவும் இருக்க மாட்டான். இஸ்லாத்தின்பால் அழைப்பதாகவும் கூறமாட்டான். இஸ்பஹான் பகுதியைச் சேர்ந்த யூதர்களில் ஒருவனாக தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவன் இஸ்லாமிய வட்டத்தில் உள்ளதாக தன்னை கூறிக்கொள்ள மாட்டான் என்பதற்கு அவன் செய்யும் வாதமும் சான்றாக உள்ளது. அவன் தன்னை கடவுள் என வாதிடுவான். தஜ்ஜால் என்பவன் ஒரு கண் ஊனமுற்றவன். உங்களது இறைவன் ஒரு கண் ஊனமுற்றவன் அல்லவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி.
தன்னை கடவுள் என்று சாதிக்கும் வகையில் அவன் பிரமிப்பூட்டும் அற்புதங்களை செய்வான். மழை பொழியுமாறு வானத்திற்கு கட்டளையிடுவான், அது மழை பொழியும். முளைப்பிக்குமாறு பூமிக்கு கட்டளையிடுவான், அது பயிர்களை முளைப்பிக்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் நவாஸ் பின் சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லிம் 5228. திடமான ஒரு இளைஞனை அவன் அழைத்து வாளால் இரண்டு துண்டுகளாக வெட்டுவான். பிறகு அவனை கூப்பிடுவான். உடனே அந்த இளைஞன் சிரித்து கொண்டு பிரகாசமான முகத்துடன் உயிர் பெறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் நவாஸ் பின் சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹா. நூற்கள் முஸ்லிம் 5228. தஜ்ஜாலிடம் தண்ணீரும் நெருப்பும் இருக்கும். மக்கள் எதை தண்ணீர் என்று காண்கிறார்களோ அது சுட்டெரிக்கும் நெருப்பாகும். மக்கள் எதனை நெருப்பு என்று காண்கிறார்களோ அது சுவைமிக்க குளிர்ந்த நீராகும். உங்களில் யாரேனும் இந்த நிலையை அடைந்தால் நெருப்பு என்று காண்பதில் விழட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹா. புகாரி 7130. அற்புத சக்தியுடன் வெளிப்படும் தஜ்ஜால் நீண்ட நாட்கள் ஆட்டம் போட முடியாது. வெறும் 40 நாட்கள் மட்டுமே அவன் இவ்வுலகில் இருப்பான். ஒரு நாள் ஒரு வருடம் போன்றும், ஒரு நாள் ஒரு மாதம் போன்றும், ஒரு நாள் ஒரு வாரம் போன்றும், ஏனைய நாட்கள் சாதாரண நாட்களை போன்றும் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் நவாஸ் பின் சமான் ரலியல்லாஹு அன்ஹா. இந்த 40 நாட்களில் உலகம் முழுவதும் அவன் சுற்றி வருவான். ஆயினும் சில இடங்களை அவனால் அடைய முடியாது எனவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். மதீனா நகருக்கு தஜ்ஜால் பற்றிய அச்சமில்லை. அன்றைய தினம் மதீனாவுக்கு 7 வாயில்கள் இருக்கும். ஒவ்வொரு வாயிலிலும் 2 மலக்குகள் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா. மதீனாவுக்கு மட்டுமின்றி மற்றும் 3 இடங்களுக்கும் அவனால் செல்ல முடியாது. அவன் 40 நாட்கள் பூமியில் வாழ்வான். அனைத்து இடங்களையும் அவன் அடைவான். மஸ்ஜிதுல் ஹராம், மதீனாவின் மஸ்ஜித், தூர் மஸ்ஜித், பைத்துல் முகத்தஸ் ஆகிய 4 பள்ளிகளை அவன் நெருங்க முடியாது என்பது நபிமொழி. அஹமத் 22571. உங்களில் யாரேனும் அவனை அடைந்தால் காஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப பகுதியை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் நவாஸ் பின் சமான் ரலியல்லாஹு அன்ஹா. இப்போது தஜ்ஜால் வெளிப்படும் இடத்தை காண்போம். தஜ்ஜால் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையே வெளிப்பட்டு வலப்புறமும் இடப்புறமும் விரைந்து செல்வான். அல்லாஹ்வின் அடியார்களே, உறுதியாக நில்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 5228. மேற்கில் உள்ள குராசான் என்ற பகுதியில் தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜாலின் கொடுமை தலைவிரித்தாடும் போது ஈசா நபி அவர்கள் வானிலிருந்து இவ்வுலகுக்கு இறங்கி வந்து அவனை அழிப்பார்கள். ஈசா நபியின் வருகை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.